V R Knowledge AtoZ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நாம் இந்த வீடியோவில் Sale Deed, அதாவது கிரயம் அல்லது விற்கிரயம் அல்லது விற்பனை ஆவணத்தை குறித்த தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு பெல் சிம்பிள் வரும், அதை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற லேட்டஸ்ட் வீடியோஸ்க்கான அப்டேட் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
சொத்துக்களை பதியக்கூடிய ஆவணங்களில் நிறைய வகைகள் உள்ளது. எக்ஸாம்பிளுக்கு கிரைய ஆவணம் அல்லது தான செட்டில்மெண்ட் ஆவணம் அல்லது விடுதலை ஆவணம். இந்த தான செட்டில்மெண்ட் ஆவணம் மற்றும் விடுதலை ஆவணத்தை குறித்து ஏற்கனவே Video அப்லோட் பண்ணியிருக்கேன். அதற்கான Video லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். அடுத்து பாக பிரிவினை ஆவணம். இந்த வரிசையில் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கிரைய ஆவணம் அல்லது விற்கிரைய ஆவணம் அல்லது விற்பனை ஆவணம், அதாவது Sale டீடை குறித்த தகவல்களை இப்போது பார்ப்போம். கிரைய ஆவணம் என்பது ஒருவர் தன்னுடைய சொத்தை மற்றொருவருக்கு விற்பனை செய்வதையே கிரைய ஆவணம் என்கிறோம். இந்த கிரைய ஆவணத்தை சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதியும் பொழுது சொத்தினுடைய சந்தை மதிப்பிற்கு ஏழு பர்சன்டேஜுக்கு முத்திரை தீர்வையும்
பதிவு கட்டணமாக சந்தை மதிப்பிற்கு இரண்டு பர்சன்டேஜ் அமௌண்ட்டும் செலுத்த வேண்டும்.
கிரைய பத்திரம் வாங்குவதற்கு முன் கவனிக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள். சொத்தை வாங்குபவர் அந்த சொத்தில் ஏதாவது வில்லங்கம் உள்ளதா என்பதை ஈசி என்று சொல்லக்கூடிய வில்லங்கச் சான்றிதழ் மூலம் வில்லங்கம் உள்ளதா என்பதை செக் பண்ணி பார்க்க வேண்டும். ஈசி ஆன்லைன் மூலமாக பார்ப்பது எப்படி என்பதை பற்றி ஏற்கனவே Video அப்லோட் பண்ணியிருக்கேன். அதற்கான Video லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். மேலும் வில்லங்கச் சான்றிதழில் சொத்தை விற்பவரின் பெயர் கடைசி பக்கத்தில் உள்ளதா என்பதை செக் பண்ணி பார்க்க வேண்டும். சொத்தை வாங்குபவர் சொத்தை விற்பவரிடம் விற்கப் போகும் சொத்திற்கு மூலப்பத்திரம் உள்ளதா என்பதை தெரிந்து கொண்டு அந்த மூலப்பத்திரத்தை வாங்கிக் கொள்ள வேண்டும். மூலப்பத்திரம் இல்லாத சூழ்நிலையில் மூலப்பத்திரத்திற்கான நகல்களை வாங்கி வைத்துக் கொள்வது நல்லது. மூலப்பத்திரத்தை பெற்றுக்கொண்ட பின் அதில் சொத்தை விற்பவருக்கு இந்த சொத்து எப்படி கிடைத்தது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சில சமயங்களில் கிரைய ஆவணம் பொது அதிகார ஆவணத்தின் அடிப்படையில், அதாவது பவர் ஆஃப் அட்டார்னி. இந்த பவர் ஆஃப் அட்டார்னி என்றால் என்ன என்பதை குறித்து ஏற்கனவே Video அப்லோட் பண்ணியிருக்கேன். அதற்கான Video லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்கள்.
இந்த பவர் ஆஃப் அட்டார்னியில் சொத்தை விற்பவருக்கு என்ன அதிகாரம் கொடுக்கப்பட்டுள்ளது என்பதையும் தற்போது அந்த பவர் ஆஃப் அட்டார்னி வேலிடாக உள்ளதா என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து கிரைய ஆவணத்தில் உள்ள சொத்து விவரங்களை, அதாவது survey number, subdivision number, area details, ஜக்குப்பந்தி அதாவது நான்கு பக்க எல்லைகள் போன்ற டீட்டெயில்ஸ் அனைத்தும் சரியாக உள்ளதா என்பதை செக் பண்ணி பார்க்க வேண்டும். ஒருவேளை இதில் ஏதேனும் பிழைகள் இருந்து கிரைய ஆவணம் தயார் செய்துவிட்டால் மீண்டும் பிழை திருத்த ஆவணம் ரெடி பண்ண வேண்டியிருக்கும். பிழை திருத்த ஆவணத்தை குறித்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இந்த Video உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.